அவங்க அடிபட்டு தமிழகத்தில் இதற்கு முன்பு இது போல் நடந்ததில்லை இனி நடக்கக்கூடாது என்கின்ற அளவுக்கு இந்த நிகழ்வு நம்ம எல்லோரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது காயமடைந்தவங்க எல்லாமே ஐம்பத்தி ஆறு பேரும் பத்திரமாக வீட்டுக்கு போக வேண்டும் என்பது ஆண்டவங்க எங்களுடைய வேண்டுதல் அதே நேரத்தில் இறந்து போன உயிர்கள் திரும்ப வரப்போறதில்லை அவர்களுக்கு நாம் எல்லோரும் துணை இருக்க வேண்டும் அரசாக இருந்தாலும் சரி சம்பந்தப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி இறந்து போன ஆத்மாவிற்கு குடும்பத்தினருக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அதனால்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு மாநில தலைவர் அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவங்கட்டி நான் தொலைபேசி மூலமா அப்பதான் சொன்னேன் இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறுதலாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக ஒரு தொகையை அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ள அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவெடுத்திருக்கிறோம் காயமடைஞ்சவங்களும் வேகமாக குணமடைஞ்சு வரணும் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு யாருக்காவது மருத்துவ உதவி தேவைப்பட்டா நீங்க ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி தேவைப்பட்டா அவர்களுக்கும் உதவி செய்வதாக தீர்மானம் செய்திருக்கின்றோம் இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு இல்லமாக நாற்பது பேருடைய வீட்டிற்கும் சென்று நம்முடைய மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் அவங்க இருக்கிறாங்க முன்னாள் மாவட்ட தலைவர் சிவசாமி அவர்கள் முக்கியமானவங்க இருக்கிறாங்க முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கந்தசாமி ஐயா அவர்கள் எல்லோரும் நம்மளோடு இருக்கிறாங்க அவங்க எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அவங்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கின்றோம் காசோலையை வழங்க இருக்கின்றோம் இந்த நேரத்தில் இந்த துயமான சம்பவம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் கூட கரூரை நோக்கி திரும்ப பார்க்க வைத்திருக்கிறது எல்லோரும் உங்களுடைய வேண்டுதல் காயமடைந்த ஐம்பத்தி ஆறு பேரும் வேகமாக வீட்டிற்கு வர வேண்டும் என்கிற பிரார்த்தனை வையுங்க அப்படிங்கறது எங்களுடைய அன்பான வேண்டுதல் பத்து நண்பர்களுக்கு வேறு வேறு கேள்விகள் இருக்கும் கேளுங்க நேற்று கரூர்ல அந்த சம்பவம் நடந்ததற்கு எனக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு நாம பேசுறோம் இருபத்தி நான்கு மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பேசுறோம் இதுல பல தவறுகள் பல குளறுபடிகள் நடந்திருக்கிறது ஒன்று இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்தை கொடுக்கிறோமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்க டிப்ளை பண்றோமா கிரௌட சரியான முறையில கண்ட்ரோல் பண்றோமான்னு கேட்டீங்கன்னா இல்லை தமிழகத்துல நீங்க பாருங்க கள்ளக்குறிச்சியில ஆரம்பித்த மரணத்தை பாருங்க அறுபத்தி பேர் தாண்டி போனாண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஐந்து பேர் வரிசையா இந்த கிரௌடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்ட்டே தமிழகத்தில் ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு கரூரும் அப்படித்தான் ஆனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசின் மீது தான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவங்களுடைய கடமை சரியான இடமையா பர்மிஷனே கொடுக்காதீங்க இல்லைன்னு சொல்லுங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு வேலை சாய்வு போறதை பொறுத்தவரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஒரு அட ஒரு சின்ன ஒரு சந்தை அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது எதற்கு அது கொடுத்தாங்கன்னு தெரியல தமிழக வெற்றிக்கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் லெட்டர் காலையில் நான் பார்த்தேன் காவல்துறை அதிகாரி ஒருத்தவங்க அதை அனுப்பிச்சிருந்தாங்க அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டிருக்கிறாங்க அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல்துறை கண்காணிப்பாளர் எடுத்த சரியாக தேர்வு செய்யல அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்கிறார் ஐநூறு பேர் பந்தோபஸ்தில் தான் ஐநூறு பேர் ஐநூறு பேரில் இல்லைங்கண்ணா ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் கார்டு வண்டிக்குள் உட்காந்துருந்தவங்க இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் கூட இல்லை ஒரு வண்டியில் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் முப்பது பேர் உட்காந்துருப்பாங்க அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது கண்ணா ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்கண்ணா

ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசிக்கணும் ஏன்னா உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களுக்கு இடையூறு இருக்க கூடாது டிராபிக் பிளாக் ஆக கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும் வேலுச்சாம்புரத்துல எந்த வழி இருக்குங்கன்னா ஒருவேளை முக்கியமான விவிஐபி நம்ம யார சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்கிறாங்க அதனால் மாவட்டத்தினுடைய தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணிநீக்கம் நீக்கம் செய்யும் பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன்ல வைக்கணும் காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகணும் இல்ல செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் போட்டுட்டோம் கண் துடைப்புக்கு ஏதோ நடத்துறது கேள்வியே கிடையாதுங்கன்னா அரசியல்வாதிகள் ஆயிரத்தி எட்டு சொல்லுவான் சார் ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் கொடுக்காதுன்னு ஆயிரத்தி எட்டு சொல்லுவான் இங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா அதை கேட்கறக்க ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறக்கா கலெக்டர் போஸ்டர் உட்கார்ந்து இருக்கிறாங்க ஆனால் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்டத்தினுடைய ஆட்சியின் மீது உடனடியாக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் என்ன ஒரு

முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும் ஏன் தலைவர் அந்த கருத்தை வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல சீஃப் மினிஸ்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்கறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிடல் அட்மிட் அதனால தமிழகத்தில் மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்தில் எதையும் சரிவர கவனிக்கலாம் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றாரு இஷ்யூ நடந்த பின்பு வருவதற்கு முதலமைச்சரா எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் எஸ்பி எல்லாம் சொன்ன வாங்குகிறாங்களா நயனாரண்ணன் இருப்பதாக நானும் பார்க்கிறேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப ஸ்டடி பண்ணணுங்கண்ணா நீங்க வந்து ஒன் மேன் ஜட்ஜை நாங்கள் போட்டிருக்கோம் ஜட்ஜை போட்டிருக்கோம் உடனடியாக சிபிஐ என்கொயரி வேண்டும் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள்

யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருந்த நீங்க கேட்ட கேள்வி டிவி கே மதுரை ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க உண்மையா பொய்யா நாயமா நியாயம் எல்லாம் தெரியாது கோர்ட்டு பார்க்கட்டும் ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயம் செருப்பு வீசுறாங்க ஒரு கூட்டத்தில் ஒரு தலைவனை பார்க்க வர்றவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால் தானே செருப்பு வீசுவோம் செருப்பு எப்படி வீசுறாங்க ஏன் கரண்ட் கட்டாச்சு இதெல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இது நடக்காது கடைசியாக எங்களுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் மீது ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்குலாம் வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்கன்னு இதெல்லாம் கிராமத்து பகுதிகள் மக்கள் வருவாங்க ஒரு சினிமா ஸ்டாரை பார்க்க கிராமத்துல இருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பாயிண்ட் மத்த அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரே பாயிண்ட் வச்சா இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வராம என்ன பண்ணுவாங்க அதுவும் வீக்கெண்ட்ல வைக்கிறீங்க சனிக்கிழமை வைக்கிறீங்க சனிக்கிழமை வைக்கும் பொழுது மக்கள் எல்லோரும் வரத்தான் செய்வாங்க குழந்தை குட்டி கூட்டிட்டு வருவாங்க அது வீக் டே வந்த குழந்தை கூட்டிட்டு வர மாட்டாங்க திங்கக்கிழமையோ புதன் கிழமையோ குழந்தை டியூஷனுக்கு போகும் படிக்கும் நீங்க வீக்கெண்ட்ல சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க ஏன்னா ஒரு தூண்டுதல் சரி பார்ப்போமே ஒரு கூட்டத்தை குழந்தை காட்டுவோமே ஒரு தலைவனை காட்டுவோமே சினிமா ஸ்டாரை காட்டுவோம் அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும் இதெல்லாம் யோசிச்சு வைக்கணும் அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்தில் யாராச்சும் இறக்குறோம்னு யாரும் வரமாட்டார் விஜய்க்கும் அது போன்ற மனப்பான்மை கிடையாது பாவம் அவரும் மக்களை பார்க்கணும் ஆசையோட தான் வந்திருக்கணும் மக்களும் அவரை பார்க்கணும் ஆசையோட வந்திருக்கணும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதா நம்மகிட்ட அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்களா இப்ப பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருப்பாங்க செகண்ட் லெவல் லீடர் இருப்பாங்க இன்னைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகுது அப்படி இருக்கும் பொழுது யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இதை எல்லாம் விஜய் அவர்கள் உணரணும் அதனால் இப்போ இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாத்தணும் இந்த வீக்கெண்ட் கான்செப்ட வெளியே வாங்க ஏற்கனவே நம்ம சொன்ன இல்ல மக்களுக்கு உபத்திரம் கொடுக்க கூடாதுங்கிறதா வீக்கெண்ட்ல போறேன் என்ன நாயங்கண்ணா வீக்கெண்ட்ல போனா தான் கூட்டம் வரும் வீக்கெண்ட்ல போனா தான் குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்ட்ல போனா தான் பெண்கள் வருவாங்க ஸோ எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்திருக்கிறாங்க வீக்கெண்ட்ல கூட்டம் பிரச்சனை அதனால் நான் விஜய் அவர்கள் மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லிங்கன்னா இதெல்லாம் உட்காந்து ஆராய்ந்து வீக்கெண்டில் ஒரு போன்ற ஒரு மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான்னு ஆலோசிக்கும் ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரத்தான் செய்யும் அதனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் இதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் நம்ம எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்றச்சாட்டுறோம் விஜய் தான் அக்யூஸ் நம்பர் ஒன் அந்த கருத்தை நான் ஏத்துக்க மாட்டேங்க ஒரு கூட்டத்தை கூட்டுவது கூட்டத்துக்கு வர்றேன்னு விஜய் சொல்லலாம் அந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அரசனுடையது அந்த கூட்டத்திற்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது அரசனுடையது உங்களுக்கு இல்லையா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க அவங்க கோர்ட்டில் போய் வேற பர்மிஷன் வாங்கட்டும் வேற இடத்துல வாங்கட்டும் வேற இடத்துல கொடுங்க அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இந்த கூட்டத்துக்கு நான் கூட்டுன்னே நான் வந்தேன் அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு அவரை பார்ப்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கு ஆயிரம் பேர் வரலாம் பத்தாயிரம் பேர் வரலாம் லட்சம் பேர் வரலாம் அவங்களுக்கு உரிமை இந்த தரகர் யாருன்னா அரசு அரசு பொறுத்தவரை தரகர் வேலையை செய்யணும் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர்ற மக்களுக்கும் பாதுகாக்கணும் அந்த வேலையை அரசு செய்யல விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கல அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் தோத்துருக்குறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்க்கட்சிக்கு நடந்துக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்திருக்கிறாங்க அதனால் அரசு வெட்கி தலைகுனியனும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கும் சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்ல பக்கறாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு போவாங்க எஸ்பி பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வர்றாங்கன்னா ஸ்பாட்ல எஸ்பி டிஐ இருக்கணும் அவங்க

வீக்கெண்டு சனிக்கிழமை கடைசியா பெற்றோர்களுக்கு நாம் ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவில நம்பர் ரெண்டாவது இடத்துல இருக்கிற அப்புறம் படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியாங்க விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க தொத்த பாக்குறாங்க என்னன்னா அது உங்க அப்பா அம்மாக்கு ஒரு குழந்தை நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு எல்லாம் வீட்டுல தங்கம் தான் எல்லாருமே கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒருத்தர் இழந்திருக்கிறாங்க ஆனால் எதற்காக இப்படி ஒரு மேல தொங்குறது கோயில் மேல நிக்கிறது மசூதி மேல நிக்கிறது சர்ச்சு மேல நிக்கிறது டிரான்ஸ்பார்மர் மேல நிக்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை தட்டுங்க ரசிங்க எல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு ஏன் போய் அடையிறீங்க ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தாங்க நான் நிக்கலாம் ரெண்டு பேர் என்ன பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்ப நூறு ஸ்கொயர் மீட்டர் ஆயிரத்தி எழுபத்தி ஸ்கொயர் ஃபீட் எத்தனை பேர் நிக்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்னா நடக்காம என்ன ஆகும் அதனால் யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் யாரு கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்கணும் உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை அவங்களுக்கு லைஃப் டைம் போச்சு செஞ்சு யாரை வேணாலும் போய் பாருங்க டிவியில் பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்பில் பாக்கிறவங்க பாருங்க தூரத்துல இருந்து பாருங்க அங்க போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் உள்ள போறீங்க எதுக்காக பைக்லீங்க என்ன நீங்கள் கீழே விழுந்தா யாருக்கு பிரச்சனை மற்றவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாக்கு நீங்க மட்டும்தான் அம்மாக்கு நீங்க மட்டும்தான் இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் மாநாடு போடுறோம் பாதுகாப்பா இருக்கு விஸ்தாரமா இருக்கு அங்க போய் நிக்கலானா வாங்க இல்லாட்டி வராதிங்க டிவியில பாருங்க தொலைபேசியில கேளுங்க நியூஸ் பேப்பரை படிங்க எங்களுடைய அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசியமா தமிழ்நாட்டில் இதுதான் இருக்கணும் இதுக்கு மேல ஒரு அரசியல் மாநாட்டில் ஒருத்தர் இறந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தலை குடிஞ்சு நிக்கணும் ஒன்பது மணிக்கு ஒரு சொல்றாங்க வெற்றிக் கழகத்தினுடைய அனுமதி கடிதத்தை பாத்தங்கண்ணா அவங்க போட்டிருக்கிற நேரம் வந்து கரூரை பொறுத்தவரை மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அப்படின்னு அனுமதி கடிதம் கொடுத்திருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது எல்லாருக்குமே தெரியும் மூணு மணிக்கு விஜய் வரப்போறது மூன்று மணியிலிருந்து பத்து மணி எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்காக லாங் டியூரேஷன் கொடுக்குறீங்க இன்னைக்கு விஜய் அவங்க லேட்டா வந்தாங்கிறது முக்கியம் கிடையாதுங்க அனுமதி கடிதத்திலேயே மூன்றுல இருந்து பத்து வரை இருக்கு அப்படின்னா விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் நம்ம விஜய் குற்றம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதத்தை அந்த நேரம் இருக்கு காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பாக்குறாங்க போறாங்க ரெண்டு மணி நேரம் கொடுங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க ரெண்டு மணி நேரத்தில் தலைவர் வரலையா போக விடாதீங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எத்தனை சிஆர்பிசியில் இருக்கு பயன்படுத்துங்க அதனால் இதை பொறுத்தவரை விஜய் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற கருத்தை நான் ஏற்றுக்க மாட்டேங்கன்னா காரணம் அனுமதி கொடுத்த கடிதத்துல மூன்று மணியிலிருந்து பத்து மணி வரும் காவல்துறை எது கொடுத்தீங்க இரண்டாவது இன்னைக்கு முதல்ல விஜய் அவர்கள் மூன்று மூன்று மாவட்டத்துக்கு போனவர்கள் ரெண்டு ரெண்டு மாவட்டமா மாத்திருக்காங்க மாவட்டம்னா ஜென்ரலா சாயந்தரம் தான் வருவாங்க அதனால நான் ஏற்கனவே சொன்னது போல பயணத்தினுடைய வடிவமைப்புல கோளாறு இருக்கு சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாதீங்க குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறக்கு ஒரு சரி விஜயை பாப்போம் ஒரு தலைவரை பாப்போம் ஒரு ஆக்டரை பாப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால் விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பதில் கோளாறு இருக்கு அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணுங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்துறோம் ஒரு அரசியல் தலைவர் போய்தான் ஆகணும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டும் என்று மக்கள் சாகணும்னு யாரும் விரும்பல தவறு நடந்திருக்கிறது எல்லா பக்கமும் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாத்திரையை இன்னும் சேஃபா பண்ணணும் அப்படிங்கிறத நியமிச்ச ஒரு நபர் ஆணையம் அறிக்கை எப்படி இதுவரைக்கும் கூட நடவடிக்கை எடுக்கல ஆனா இந்த ஒரு நபர் ஆணையம் எப்படி அண்ணா எனக்கு இந்த ஒரு நபர் ஆணையத்துல நம்பிக்கை இல்லைங்க அண்ணா நம்பிக்கை இல்லை ஏன்னா ஒரு நபர் ஆணையத்தினுடைய நீதிபதியை செலக்ட் பண்றது யாரு முதலமைச்சர் அதுலேயே ஓரவஞ்சக இருக்கு நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டு இல்லைங்க எல்லாம் நல்லவங்க தான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும் இவங்களை தான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியலீங்க இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் கேளுங்க ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதியை நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர் ஜட்ஜா இருந்தால் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால அந்த ஒரு நபர் ஆணையத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காஸ் பார்க்கணும் ரூட் காஸ் கீழே யாரு வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு உள்ள அந்த நாலஞ்சு பேர் ஒரு சின்ன கலவர ஆகுதுங்கண்ணா எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு அதை கண்டுபிடிக்கணும் அதை கண்டுபிடிச்சா தான் அந்த கிரௌடு எப்படி ட்ரிகர் ஆனாங்கன்னு நம்ம பார்க்கணுங்கண்ணா மாப் சைக்காலஜி அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அஜித் குமார் கேஸில் நெஞ்சு நிமித்தி சிபிஐ கொடுத்தீங்க ஒரு இறப்பு இன்னைக்கு நாற்பது பேர் இறந்திருக்காங்க ஏன் நெஞ்சனும் தெரியாம கொடுக்கல எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே ஒரே மதிப்பு தானே அதனால உடனடியாக சிபிஐ கொடுங்க அதுல வரட்டும் ஒரு பக்கம் டிவிக்கு ஹைகோர்ட்டுக்கு போறது ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு இத்தனை அது சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கட்டும் அதுல யார் தப்பு பண்ணாங்க தெரிந்த பிறகு எல்லாத்து மேல நடவடிக்கை எடுங்க யார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேல ஏன் எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யாரு ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பது அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்தில் தார்மீக அடிப்படையில் அவங்க எஸ்பி கலெக்டரா இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது

அண்ணா பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய பத்திரிக்கையாளர் சந்திப்பை நான் கவனிச்சேன் எனக்கு அதில் நம்பிக்கையே போச்சுங்கண்ணா ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்றோம் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு ஃபூட்டேஜை பார்க்கறோம் போலீஸ்காரங்களே தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க டாக் ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க பாம் ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டியில் இல்லையல்ல எங்கேயோ ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வண்டிகள் உட்கார்ந்துருப்பாங்க போலீஸ் வண்டியில் அவங்களுக்கு தானே